ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலில் வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்கும்? அது மட்டும் இல்லாமல் வந்து ரொம்பவே வந்து கங்கா வந்து எமோஷ்னலாக பேசுகிறாங்க. இப்போ வந்து இன்னும் வந்து குமரன் வந்து கிளம்பி போயிட்டார், மலேசியா போயிட்டாருன்னா வந்து பண்ணி அழகாக போகிறாங்க நம்ம கங்கா. அது மட்டும் இல்லாமல் வந்து யமுனா வந்து இன்னும் தான் வந்து கங்கா வந்து ஒரு வழியை வந்து ஏற்றி ஏற்றி விட போகிறாங்க. இன்னும் வந்து குடும்பத்தில் வந்து சண்டை தான் வரப்போகுது. எப்படியெல்லாம் எபிசோடு வரப்போகுதுன்னு பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து கங்கா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து ரொம்ப உட்காந்துருக்காங்க. அப்போன்னு பார்த்து வந்து கரெக்டாக வந்து நம்ம வந்து காவேரி வர்றாங்க. காவேரி வரும்போது சாரதாம்மா சொல்கிறாங்க, இது மாதிரி காவேரி ரொம்ப தலைவலியாக இருக்குது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்டே பேசிகிட்டு இருக்காங்க. என்ன மசாயம் எது கொண்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கிறத பார்த்து வந்து கங்கா அப்போ தான் வர்றாங்க. கங்கா வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, என்னாச்சுமா என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை கங்கா அப்படின்னு சொல்லும்போது, ஏமா என்கிட்டலாம் சொல்ல மாட்டியா, உன் பொண்ணுக்கிட்ட தான் சொல்லுவியா, என்கிட்டலாம் இது மாதிரி சொல்ல மாட்டியான்னு கேட்குறாங்க. கங்கா அப்படிலாம் கிடையாது கங்கா, ஏன் இப்போ வந்து நீ வந்து எமோஷன் ரொம்பவே கத்துற, அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லும்போது, அம்மா அப்படிலாம் இல்லைம்மா, நீ வந்து என்னைனா ஒரு மாதிரி பார்க்குற, காவேரினா ஒரு மாதிரி பார்க்குற, அவளுக்கு தான் நீ எல்லாமே செய்கிற, அவனால தானே உனக்கு தலைவலி வந்துச்சு, நல்லாவே வரட்டும் என்ன சொல்கிறாங்க. என்ன கங்கா உனக்கு இப்போ பிரச்சனை, என்னக்கா பிரச்சனை அப்படின்னு. எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உனக்கு தான் எல்லா பிரச்சனையும் சொல்கிறாங்க. எனக்கு என்னக்கா பிரச்சனை, நான் எந்த பிரச்சனையும் பண்ணலைன்னு சொல்கிறாங்க. ஆமாக்கு தலைவலி வந்துச்சு, அவனால தானே வந்து உனக்கு தலைவலி வந்துச்சு, கண்டிப்பாக வந்து நல்லா தலைவலி வரட்டுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட வந்து சாரதாம்மா வந்துட்டு, என்ன கங்கா பேசிக்கிட்டு இருக்க, என்ன புரியாமல் பேசியிருக்க, இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது, யார் எப்படி இருந்தா என்ன, யார் எங்கே இருந்தால் உனக்கு என்ன, அது மட்டும் இல்லாமல் வந்து யார் சந்தோஷமாக இருந்தா என்ன, யார் அழுதா உனக்கு என்ன, உனக்கு தேவை வந்து கொஞ்சம் விளையாடினா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னக்கா கொஞ்சம் விளையாடாமல் என்னக்கா பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாக்கா எனக்கு தேவை நானும் என் புருஷனும் கொஞ்சம் விளையாடிட்டு இருப்போம், மற்றவங்க மாதிரி வந்து சண்டை போடுறதுக்கு கிடையாது, ஏன்னா வந்து என் புருஷன் வந்து என்னை வந்து அந்த அளவுக்கு தாங்குறாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ உன் புருஷனை பற்றி நீ பேசாத அப்படின்னு சொல்லி, ஏன்க்கா மாமா இன்னைக்கு சண்டை போட கிடைக்கலையா, இன்னைக்கு நான் தான் சண்டை போட கிடைச்சனா, மாமா இருந்தாருன்னா அவரை வந்து சண்டை போட்டிருப்பா, மாமா கிடைக்காதனால தான் இன்னைக்கு வந்து என்கிட்ட வந்து சண்டைக்கு வராங்க, நான் எதுக்கு உங்ககிட்ட வரேன்னு சொல்கிறாங்க. சரதாமா வந்துட்டு ரெண்டு பேரும் பேசாமல் இருங்கடி, ஏன்டி இப்படி பேசிக்கிட்டே இருக்கீங்க, பேசாமல் இருங்கடின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து ஆமாம்மா நான் பேசினா தான் உனக்கு கடுப்பாக இருக்கும், நான் பேசினா தான் உனக்கு நீ இப்படி கோவப்படுவ, ஆனால் வந்து என்னை தவிர வந்து யார் என்ன பேசினாலும் வந்து நீ சந்தோஷப்படுவ, நான் பேசினா தான் வந்து இப்படி கோவப்படுன்னு சொல்கிறாங்க. காவேரி ஒரு பக்கத்தில் திருந்தவே மாட்டாங்க அக்கா, இல்லை எப்போ தான் திருந்த போறியோ தெரியல, கண்டிப்பாக வந்து இதில் ரொம்பவே கஷ்டம்னு சொல்கிறாங்க. ஆமாடி என்ன என் கூட இருக்கிறதெல்லாம் கஷ்டம்தான், ஒன்றை மாதிரியா எப்போ பார்த்தாலும் வந்து கொஞ்சம் விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. ஆமாக்கா கொஞ்சம் விளையாடல எனக்கா தப்பு, எனக்கு அது பிடிச்சிருக்குக்கா, நாங்கள் அப்படி தான்க்கா இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கங்கா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு எந்திரிச்சு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து விஜயும் காவேரி வந்து ஸ்கேனிங் பார்த்த ரிப்போர்ட்லாம் வந்து சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லி சந்தோஷப்பட போகிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் வந்து இதுவரையும் வந்து விஜய்க்கும் காவேரிக்கும் வந்து எந்த விதமான சண்டையும் வராமல் சூப்பராக போயிட்டுருக்கு. ஆனால் வந்து ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த சீரியல் முடியுமான்னு சொல்கிற ரசிகர்களோட கேள்வியாகவும் இருக்குது. கண்டிப்பாக வந்து சீரியல் முடியறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா வந்து இன்னும் காவேரியோட குழந்தை வந்து பிறக்க போது, கங்காவோட குழந்தை வந்து இறந்துற போது, இன்னும் கங்காவோட குழந்தைக்கு பற்றி வந்து காவேரியோட குழந்தைய வந்து மாற்றி வைக்க போகிறாங்க. இன்னெல்லாம் சூப்பரான சீன்லாம் காத்திருக்குங்க.